மதுரையில் ஆதார் அட்டைகளை கட்டணமின்றி புதுப்பிக்க கடும் வெயிலில் காத்திருக்கும் பொதுமக்கள் அதன் கால அவகாசத்தை நீட்டிக்க கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். இதுகுறித்து கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் மதிவாணன் இணைப்பில் காத்திருக்கிறார். மதிவாணன், மதுரையில் ஆதார் அட்டையை புதுப்பிப்பதற்காக வந்திருக்கக்கூடிய பொதுமக்கள் என்ன சொல்றாங்க, அவங்க வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன, விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் சரவணன். மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் ஆதார் கார்டில் ஏற்பட்டுள்ள குளறுபடிகள் மற்றும் பேர் நீக்கங்களை மாற்றுவதற்கு இலவசமாக பண்ணிக்கொள்ளலாம் என்ற அறிவிப்பு இருந்து கொண்டிருக்கிறது. இதனுடைய அடிப்படையில் மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் ஏராளமான பெண்கள் மற்றும் ஆண்கள் நீண்ட வரிசையில் காத்துக் கொண்டிருக்கின்றனர். கடுமையான வெப்பம் நிலவி வருகிற சூழ்நிலையிலும் கூட கை குழந்தைகளோடு காத்துக் கொண்டிருக்கிற அந்த காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். உடனடியாக அந்த தேதி என்பது வருகிற 14ஆம் தேதி வரை மட்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இருப்பினும் கூட கால அவகாசம் என்பதற்கு கூடுதலாக தர வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்திருக்கிறது. அதே சமயம் இன்னும் 2-3 மாதங்களுக்கு இந்த கால அவகாசம் வழங்கி இருக்கிற பட்சத்தில் இந்த கடுமையான கூட்டத்தை தவிர்ப்பதற்கான வாய்ப்பு என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல கடுமையான வெப்பம் நிலவி வருகிற இந்த காலகட்டத்தில் ஒரு தற்சமயத்துக்கான ஒரு நிழற்குடை என்பது அமைக்கப்பட்டு அங்கு வருபவர்களுக்கு தேவையான குடிநீர், கழிவறை வசதியும் செய்து தர வேண்டும் என்பது பொதுமக்களுடைய கோரிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி மதிவாணன்.